வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே ரெண்டு நாட்டோட பிரச்சனை கூட உடனே தீர்ந்துட மாட்டேங்குது. ஆனால் ரெண்டு பேரோட ஈகோ பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தகவல், அது யாரோட ஈகோ அப்படிங்கிறதையும் அதையும் தாண்டி லட்டோட பிரச்சனையும் கூடியும் நாளுக்கு நாள் நீண்டுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதுசாக யாரு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த video போகிறதுக்கு அவ்வளோ முடிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, என்னோட கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இங்க யாரு என்ன பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. யாரை பத்தி பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். manimegalai அண்ட் priyanka அவங்களுடைய ஈகோ பிரச்சனை தான் இவ்வளோ நாள் இன்னும் இழுத்துட்டு போகுது. அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே தான் இருக்குதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை இப்படி சொல்றேன் அப்படின்னா, இங்க கடைசியா ரீசெண்டா manimegalai அவர்கள் ஒரு video போட்டிருந்தாங்க. அதுல சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு சொல்லி தூக்கி அடிச்சதும் அதுக்கு ரீப்ளே கொடுக்குற மாதிரி makapa ஆனதும் சரி, இல்லை டிஜே பிளாக்கா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் விளக்கமாறு தொடப்பக்கட்டை அப்படின்ட்டு எல்லாமே வச்சதும், அதாவது செருப்பு இதெல்லாம் வச்சதும் அது பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. இங்கே இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல பேர் பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சைக்கிளாவில் தொடங்கி கடைசியாக சூப்பர் சிங்கரில் பாடுறவங்க வரையும் எல்லாருமே இங்கே Priyankaவுக்கு ஒரு பக்கமாக இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. இங்கே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன புதுசில் எல்லாருமே manimegalaiக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ அவங்க ஒரு சொம்பு தூக்கி போட்டதுனாலையும் இல்லை நம்ம கூட இருக்கிறவன் தான் நம்மளை குளிப்பறிப்பான், உனக்கு யார் வெல்விஷராக இருக்கிறானோ அவன் தான் உன்னை முதல்ல தீர்த்து கட்டுவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க பயங்கரமாக video எல்லாமே ட்ரோல் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிறப்ப தான் உடனே விஜய் டிவி குழுவில் இருக்கிறவங்க, அதாவது விஜய் டிவின்னு சொல்ல முடியாது, அதில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து இப்போ ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க அந்த சொம்பை தூக்கி போட்டதுக்கு காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதையும் தாண்டி இது முக்கியமாக இல்லையாலாம் தவிர்த்து விடுங்க. இது சும்மா ஃபன்னுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்க வேண்டியதான், அவ்வளோதானே தவிர இதை பற்றி ரொம்ப அலசி ஆராயணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. அதையும் தாண்டி வேற ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த லட்டு தாங்க. ஆந்திராவில் இருந்த இந்த இஷ்யூ தமிழ்நாட்டிலையும் பயங்கரமாக வெடிக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே Karthi ஒரு ஃபங்க்ஷனில் கேட்ட கேள்விக்கு அப்பயும் லட்டு பற்றி பேச வேணாம், அது பெரிய சுச்சுவேஷனில் ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் அவாய்ட் பண்ண விஷயத்துக்கே அவர் மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனை அவங்கள மட்டும்தான் மன்னிப்பு கேட்க வச்சுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் தாண்டி இங்கே parithaabangal சேனல்ல லட்டு parithaabangal அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஒரு சேனல்ல போட்ட அந்த ஒரு வீடியோவையும் இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரிமூவ் பண்ணது மட்டும் இல்லாம இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது மாதிரி நாங்கள் வந்து video போட மாட்டோம், நாங்கள் வந்து யார் மனசையும் புண்படுத்தணும் அப்படின்னு போடல, எல்லாமே சிரிக்கிறதுக்கு தான். அதையும் தாண்டி யார் மனசாச்சும் புண்படுத்துச்சுன்னா நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம், இனிமேல் இது மாதிரி video தொடராது அப்படின்ட்டு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க பயங்கரமாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு லட்டு யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களையா விட்டுட்டு இது ஒரு காமெடியா இதுனத்துக்கும் இந்த டாபிக்கை எடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னவங்க மேலேயும் பாயறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறதான். இங்க ஆந்திரால இருக்கிற ஒரு ஆளு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள கூட பேச விடக்கூடாது அப்படின்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஏன் அப்படின்னா இங்க தமிழ்நாட்டில் ஒரு இஷ்யூ பத்தி பேசவே கூடாதா, இல்லை உங்களை பத்தி பேசக்கூடாது அப்படின்னா நீங்க அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அது யார் பண்ணாங்களோ அவங்க மேலே தானே நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கணும். அதை தவிர்த்துட்டு பேசுறவங்க பப்ளிக் மேலெல்லாம் எடுத்தா என்ன நியாயம் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.